தொடர் மழை காரணமாக கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் வெள்ளப்பெருக்கு. 18ஆம் தேதி காலை முதலே வயல்வெளி மற்றும் தோட்டங்களில் மழைநீர் புகுந்து பெரும் சேதம். தேனி மாவட்டத்தில் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் நள்ளிரவு முதல் தொடர் மழை பெய்ததன் காரணமாக சுருளிப்பட்டி, காமய கவுண்டன்பட்டி, நாராயணத்தேவன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மேலும் முல்லை பெரியாற்றிலிருந்து அதிகளவு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் நீர்வரத்து அதிகரித்தது. ஆறுகளில் அனைத்து ஆறுகளிலும் நீர் அதிகமாக வருவதன் காரணமாக கரையோர பகுதியில் உள்ள வயல்வெளிகள் அனைத்தும் மழைநீர் சூழ்ந்தது. இதன் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த வாழை, தென்னை, காய்கறி தோட்டங்கள் அனைத்தும் மழைநீரில் சூழ்ந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சுருளிப்பட்டி அருகே 40 ஆடுகளும் மழைநீரில் அடித்துச் சென்றுள்ளது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.